காவிரியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஓராண்டுக்கு பிறகு எழுபத்தைந்து அடியை எட்டியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழையால் கர்நாடகாவில் உள்ள கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகள் நிரம்பியுள்ளன. தமிழகத்திற்கு நேற்று எண்பத்தைந்தாயிரம் கன அடி வரை உபரி நீர் திறக்கப்பட்டது. இதனால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணை நீர்மட்டம் ஓராண்டுக்கு பிறகு எழுபத்தைந்து அடியை எட்டியுள்ளது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் அணையின் நீர்மட்டம் இருபது அடி உயர்ந்திருப்பதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் ஓரிரு நாட்களில் அணை நீர்மட்டம் நூறு அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் பலத்த சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக உதகை மைசூர் சாலையில் ஏராளமான மரங்கள் முறிந்து விழுந்தன. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மரங்களை வெட்டி அகற்றும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சூறைக்காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் நூற்றுக்கணக்கான மின் கம்பங்கள் சாய்ந்து விழுந்ததால் பல்வேறு இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பந்தலூர் அருகே வெள்ளேரி ஆற்றில் மீன்பிடிக்க சென்றபோது வெள்ளப்பெருக்கில் சிக்கி மாயமான பள்ளி மாணவனை தேடும் பணி மூன்றாவது நாளாக நீடிக்கிறது. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட தேசிய மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளனர்.